covai, trichy, madurai போன்று திருப்பூரிலும் ரெம்டெசிவிர் மருந்து கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். பல்லடத்தில் செய்தித்துறை அமைச்சர் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சை வார்டு செயல்பட்டு வருகின்றது. கொரோனா வைரஸ் தடுப்பு நடவடிக்கை தொடர்பாக நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறை குறித்து தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது அரசு மருத்துவர்களிடம் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறை குறித்தும் உணவு முறை குறித்தும் கேட்டறிந்தார். தரமான உணவுகள் வழங்க அறிவுரை வழங்கினார். கொரோனா சிகிச்சை பிரிவில் உள்ள வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தார். அதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்லடம் அரசு மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சை மையத்தில் தொன்னூறு படுக்கை வசதிகள் உள்ளன. நாற்பத்தி ஐந்து படுக்கைகள் ஆக்சிஜன் வசதியுடன் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஆக்சிஜன் பற்றாக்குறையை போக்க ஸ்டெர்லைட் ஆலையில் இருந்து திருப்பூருக்கு ஆக்சிஜன் வரவழைக்கப்படும். covai, trichy, madurai போன்ற பெருநகரங்களில் ரெம்டெசிவிர் மருந்து பொதுமக்களுக்கு வழங்குவது போன்று திருப்பூர் மாநகராட்சியின் மூலமும் ரெம்டெசிவிர் மருந்துகள் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் விஜயகார்த்திகேயன் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர்.
அப்படிங்கிறது அந்த சேஃப்டியாக.
கொஞ்சம் பின்னாடி கூட்டம் நிற்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி சமூக இடைவெளி கொஞ்சம். மாஸ்க் போடு, மாஸ்க் போடுங்க, மாஸ்க் மாஸ்க் போடுங்க.
உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.